Varahi தாயின் சக்தி வாய்ந்த சத்திய வாக்கு இது. என் தங்கமே,
உன் இல்லம் தேடி நானே வந்துவிட்டேன். இன்றிலிருந்து உன்னை நான் காப்பேன். இது உன் அன்னையான என்னுடைய சத்திய வாக்கு. மனம் சஞ்சலம் என்னும் ஜாதியை சேர்ந்தது. அதை கட்டவிழவிடக்கூடாது. புலன்கள் கட்டுக்கு அடங்காமல் தலை தெறிக்க ஓடலாம். ஆனால் சரீரம் பொறுமை காக்க வேண்டும். புலன்களை நம்பக்கூடாது. புலன் இன்பங்களில் நாட்டம் வைக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்பியாசம் செய்தால் மனதின் சஞ்சலம் போய்விடும். புலன்களுக்கு என்றும் நீ அடிமையாகிவிடாதே. அவற்றை முழுமையாக கட்டுப்படுத்த முடியாமல் போகலாம். ஆனாலும் நியமிக்கப்பட்ட விதிகளின்படி அவற்றை கட்டுப்படுத்துதல் மிகவும் அவசியம். ரூபம் என்னும் விஷயம் கண்களின் பார்வைக்கு சொந்தம். அழகை பயமின்றி ரசிக்க வேண்டும். இங்கு நாணத்திற்கு என்ன வேலை? ஆனால் துர்புத்திக்கு இடம் கொடுக்கக்கூடாது. இறைவனின் படைப்பில் உள்ள அழகை அப்பழுக்கற்ற மனதோடு ரசிக்கலாம். தூய மனம் இயல்பாகவே புலன்களை கட்டுக்குள் கொண்டு வரும். இன்பங்களை துய்ப்பது என்பது மறந்து போகும். தேரை சரியான இலக்குக்கு ஓட்டி செல்வதற்கு தேரோட்டிதான் மூல காரணம். அதே போல நமக்கு நன்மை செய்யும் புத்தி புலன்களின் இழுப்புகளை கட்டுக்குள் வைக்கும். தேர் எங்கே செல்ல வேண்டும் என்பதை தேரோட்டிதான் தீர்மானம் செய்கின்றான். அவ்வாறே புத்தி புலன்களை கட்டுப்படுத்தி சரீரம் தன் இஷ்டம் போல செயல்படாமலும் மனம் சஞ்சலத்திலேயே மூழ்கி போகாமலும் நம்மை காப்பாற்றுகிறது. சரீரம், புலன்கள், மனம் ஆகியவற்றோடு கூடிய ஜீவன் இன்பங்களையும் துன்பங்களையும் அனுபவித்து முடித்த பிறகு விஷ்ணு பதத்தை அடைகிறது. இவ்வாறு நிகழ்வது புத்தியின் சாமர்த்தியத்தினால்தான். மெய், வாய், கண், மூக்கு, செவியாகிய புலன் உறுப்புகளை முரட்டு குதிரைகளாகவும் தொடு உணர்வு, சுவை, பார்வை, வாசனை, ஓசையாகிய புலனின்பங்களை அளிக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நரகத்திற்கு மார்க்கங்களாகவும் கருத வேண்டும். விஷய சுகங்களின் மீது சிறிதளவு பற்று இருந்தாலும் பரமார்த்த சுகத்தை அது நாசம் செய்துவிடும். அதனால் அதை மிச்ச மீதியின்றி தியாகம் செய்துவிடு. அப்பொழுதுதான் உனக்கு மோட்சம் கிடைக்கும். வா குழந்தையே, இன்னும் என் அருகில் வா. நேற்று இரவெல்லாம் உன் தலையை வருடி கொடுத்தபடி உன் தலைமாட்டில் நான் உனக்காக உட்கார்ந்து கொண்டு இருந்தேன். உன் இதயத்தை என்னை நோக்கி திருப்பி உன் உடலை வருத்தி உபவாசமெல்லாம் இருந்து என்னிடம் வேண்டுகோள் வைத்து கொண்டிருக்கிறாய். இதை இந்த அன்னை நிறைவேற்றி விடுவேன் என்ற நம்பிக்கை உன் மனதில் வலு பெற்றுவிட்டது. உனக்குத்தான் எத்தனை தொல்லைகள்! மத்தளம் கூட இரண்டு பக்கம்தான் இடிபடுகிறது. ஆனால் உனக்கோ எல்லா பக்கத்திலும் இடிகள். எத்தனை நாளைக்குத்தான் நான் பொறுமையோடு பார்த்து கொண்டு இருப்பேன்?
உன் வேண்டுதலை அலட்சியப்படுத்த நான் விரும்பவில்லை. நீ உன்னை கடுமையாக வருத்தித்தான் என்னை நோக்கி கேட்க வேண்டும் என்றும் இல்லை. நான் உன் அருகிலேயே இருக்கிறேன். நீ உருகும்போது நான் தாரை தாரையாய் அழுகின்றேன். உன்னுடைய தேவைகளுக்காகத்தான் நான் அங்கும் இங்கும் ஓடியாடிக் கொண்டிருக்கிறேன். உனக்கு நல்ல வழிகளை நான் உருவாக்கித் தருவேன் குழந்தையே. நீ நம்பிக்கை இழக்காதே. யாரேனும் ஒருவர் தன்னை என் குழந்தையாக பாவித்து என்னிடம் வேண்டிய அளவு சரணடைந்து அந்த சரணாகதியை முழுமையானதாக செய்து கொள்ள முயற்சிகள் முழுவதும் எடுத்துக்கொண்டு விட்டால் நான் அவனுடைய எல்லா சுமைகளையும் ஏற்க முன்வந்து அந்த பக்தரை உண்மையிலேயே தன் குழந்தையாக ஆக்கிக் கொள்கிறேன். அதாவது அவனுடைய பொறுப்புகள் யாவற்றையும் நானே ஏற்றுக்கொள்வேன். அவன் தன் வாழ்க்கையை பற்றி எந்தவித கவலையும் கொள்ள தேவையில்லை. ஒருவன் காண்பது என்னை, என்னை மட்டுமே. என்னை பற்றிய பேச்சுக்களையே செவி மடிப்பினும் என்னிடம் மட்டும் பக்தி கொள்வானாயினும் ஒருவன் முழு மனதோடு என்னை நாடி என்னிடமே நிலைத்து இருப்பின் அவன் உடல் ஆன்மா இரண்டை பற்றியும் எந்தவித கவலையும் கொள்ள தேவையில்லை.